சாரி கட்டலை. உண்மைதானடா சொல்கிறேன். இன்னைக்கு பார்த்து ஓடுறது, பறக்கிறது, வெளியேறது எல்லாம் பண்ணாங்க. வீட்டில் உன்னோட சாப்பிட கேட்டாங்க. வயிறு சரியில்லைன்னு சும்மா சொல்லிட்டேன். ம். இன்னைக்கு நானும் சீக்கிரமாக தூங்க போகிறேன். ஓகே, போய் தூங்கு. எப்படி இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது? ஏஞ்சல். ஆமாம், அபிராமி சாகும் வரை ஜெயிலே ஆனால் தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான். எப்படி ஏஞ்சலா? அபிராமி சாகும் வரை செய்யலைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான். அதுக்கு எதுக்கு உங்களுக்கு மனசு சரியில்லை? அதுக்கு எதுக்கு இப்போ உங்களுக்கு மனசு சரியில்லாம போகுது? எத்தனை வேற தான்டா டைம் அவுட்டு கொடுக்குறது? போங்கடா டேய். வணக்கம், நல்லா இருக்கேன். வேற லெவல். இன்னைக்கு நான் சாப்பிடல. அந்த பாவம் உன்னைத்தான் சேரும். இப்போ தான் நான் வந்து ஒரு கிளாஸ் ஜூஸ் குடித்தேன். அதனால் உன் கூட சேட் பண்ணல. அதனால் மிருகத்தை முடித்து கொண்டேன் விரதத்தை. வணக்கம் ஏஞ்சல். திருநங்கை அர்த்தநாரீஸ்வருடைய அவதாரம். உன்னுடைய சக்தி யாருக்கும் தெரியாம பேசுறாங்க. மன்னித்து விடு அவர்களை. உன் சக்தி எனக்குத்தான் தெரியும். மொபைல் நம்பர் என்ன? ம். ஹாய் ஹாய். என்னது என்னங்க?
முகத்தை பார்க்க ஆவல். யார் அந்த ஸ்கேனர் சொல்லுடா மீனு, அவன் தலையை வெட்டி உன் காலில் வந்து போடுறேன். <laughs> அந்த ஸ்கேனர் எனக்கு காவலுக்கு இருக்காங்க. அவங்க தலையை நீ வெட்டிட்டா எனக்கு யார் காவலுக்கு இருக்கிறது? உன்னைய மாதிரி பேட் பீப்புளெலாம் தூக்கம் வேணாமா? லைவில் எத்தனை பேர் கெட்ட வார்த்தை பேசி வரவங்க, அவங்களெல்லாம் மறைஞ்சு நின்று துப்பாக்கி வச்சு சுட்டு தூக்கிடுவாங்க. சரியா? அவங்கள போய் வெட்டி போடுறோன்ற. Angel good night. Hi Roman. இன்னும் ஒன்பது நிமிடம் லாஸ்ட். இன்னும் ஒன்பது நிமிஷம் லைவ் முடிச்சிருவோம்.